வணக்கம் நேர்களே, இன்று பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நேர்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக கனடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். முதலாவது விடயத்தை பார்த்தோமாக இருந்தால், இன்று ஒன்டாரியோவிலே தேர்தல் நடைபெற இருக்கின்றது. காலை ஒன்பது மணி தொடங்கி இரவு ஒன்பது மணி வரை மக்கள் வாக்களிக்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் என்விரான்மெண்ட் கனடாவினுடைய அறிவித்தல் இப்படியாக வந்திருக்கின்றது நேர்களே. அதாவது ஜிடிஏவை பொறுத்தவரையிலே இன்று மழை அல்லது சிறிய அளவிலான பனிப்பொழிவு இருக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த தேர்தலை பொறுத்தவரையிலே நேர்களே ஏழாயிரம் இடங்களில் மக்கள் வாக்களிக்கக்கூடியதாக இருக்கும். வேறு வேறு லொகேஷன்ஸ்கள் அலோகேட் செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல டக்ஃபோர்ட், போனி குரோம்பி, மாரி ஸ்டில்ஸ் மற்றும் மைக் ஷெரினர் ஆகியோர் களமிறங்கி இருக்கின்றார்கள். பெரும்பாலும் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது என்று நேர்கள் கருதுகிறீர்களோ அதை கமெண்டிலே தெரிவிக்கலாம். அதே போல அடுத்த செய்திக்குள் போவதற்கு முன்பதாக ஒரு சிறிய அறிவித்தல் என்ன அப்படி என்று சொன்னால், பல நேர்களினுடைய வேண்டுகோள், அதாவது வாட்ஸ்அப்பிலே நமக்கு வருகின்ற அதிகமான மெசேஜஸ் விசா சம்பந்தமாகவும் அதே போல வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாகவும் பதிவுகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தோம். இந்த சூழ்நிலையிலே வேலைவாய்ப்புகளுக்கான ஒரு தனி வாட்ஸ்அப் குழு தொடங்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக அதிலே கனேடிய வேலைவாய்ப்புகள் தொடர்பான விவரங்களை, அதாவது தமிழிலே உத்தியோகபூர்வமான அந்த விவரங்களை நாங்கள் வெளியிட தயாராக இருக்கின்றோம். நேர்கள் அதிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்புகள் கீழே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல வழக்கம் போல நம்முடைய வழக்கமான செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து அடுத்த செய்திக்குள் செல்லலாம் நேர்களே. அதாவது பிந்திய தகவலாக கிடைத்த ஒரு விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், தி ஸ்டார் இணையதளத்தை மேற்கோள் காட்டி வந்திருக்கின்றது. அதாவது வெள்ளை மாளிகையினுடைய தரவுகளின் அடிப்படையிலே இந்த வரி விதிப்புகள் தொடர்பான நிலைப்பாடுகள் தொடர்ச்சியாக அமுலில்தான் இருக்கின்றது என்றும் நெகோசியேஷனுக்கான கதவுகள் இதுவரை திறக்கப்படவில்லை என்றும் ஒரு தகவல் வந்திருக்கின்றது. இது கனடாவினுடைய எதிர்பார்ப்பிலே ஒரு பெரும் பின்னடைவாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஏனென்று சொன்னால், டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையிலே கனடா மீதான இந்த தண்டனை வரி விதிப்புகளை அவர் நிறுத்துவார் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு கனடாவிற்கு இருக்கின்றது. என்ன காரணம் அப்படி என்று சொன்னால், இந்த எல்லையிலே கடுமையான இறுக்கங்களை தற்போது கனடா நடைமுறைப்படுத்தி இருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே ட்ரம்ப் சாட்டிஸ்ஃபை ஆகி இருக்கின்றாரா என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. ஆனால் ட்ரம்பை பொறுத்தவரையிலே நிச்சயமாக சாட்டிஸ்ஃபை ஆகி இருந்தாலும் கனடாவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது அவருடைய நோக்கம் என்பது வெளிப்படையான ஒரு விடயமாக அவதானிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. பின்னணி பார்த்தமாக இருந்தால், அமெரிக்காவினுடைய டாலர் மதிப்பை உச்சத்தில் வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால், அதுவும் பெட்ரோ டாலர் ஒப்பந்தம் தற்போது கேள்விக்குறிக்குள்ளாகி இருக்கின்ற நிலையிலே பிரிக்ஸினுடைய எழுச்சி ஓரளவுக்கு ட்ரம்பினுடைய மீள் வருகையின் பின்னர் அடக்கப்பட்டிருந்தாலும் அது தலைக்கு மேல் தொங்குகின்ற கத்தியாக அமெரிக்காவிற்கு இருக்கின்றது. ஆகவே கனடா தொடர்ச்சியாக அருகில் இருக்கின்ற கிரீன்லாந்தை தம்முடைய கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதன் ஊடாக ரஷ்யாவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கின்ற அதே வேளை ஐரோப்பிய சந்தையையும் கட்டுக்குள் வைத்திருக்கலாம் என்பது ட்ரம்பினுடைய கணக்காக இருக்க வாய்ப்பிருக்கின்றது. மேக்கிங் அமெரிக்கா கிரேட் எகைன் எனப்படுகின்ற ட்ரம்பினுடைய அந்த நிலைப்பாட்டை உறுதிப்படுத்துவதற்காக எந்த எல்லைக்கும் ட்ரம்ப் செல்ல வாய்ப்பிருக்கின்றது. ஆகவே கனடாவினுடைய இந்த முதற்கட்ட எல்லை பாதுகாப்பு நடவடிக்கைகள் ட்ரம்பை திருப்திப்படுத்தி இருந்தாலும் கூட கனடாவிற்கு சாதகமான முடிவை எடுத்தல் கேள்விக்குறிதான். இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படியான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது என்று சொல்லி அடுத்த செய்தியை பார்த்தோமாக இருந்தால், வினிபெக்குக்கு அருகாமையிலே ஃபர்ஸ்ட் நேஷன்ஸ் பெண்கள் இருவரினுடைய உடற்பாகங்களை ஒரு குப்பை மேட்டிலிருந்து தற்போது போலீசார் ட்ரேஸ் செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஹாரிஸ் மற்றும் மரியான் எனப்படுகின்ற இரண்டு பெண்களினுடைய உடல் பாகங்கள் தான் தற்போது அடையாளம் காணப்பட்டிருக்கின்றதாம். சிறிய அளவிலே அவர்களுடைய உடல் பாகமானது குப்பை மேடொன்றிலிருந்து அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இவர்கள் ஒரு சீரியல் கில்லரினால் கொல்லப்பட்டிருக்கலாம் என்பது போலீசாரினுடைய சந்தேகமாக இருக்கின்றது. இந்த ஆதிக்குடி பெண்களினுடைய மரணமானது இண்டிஜினியஸ் லீடர்ஸினுடைய கடும் கோபத்தை தற்போது கிளறி இருக்கின்றது. குறிப்பாக இவர்களுடைய மரணம் உறுதிப்படுத்தப்படுவதற்கு முன்பதாக அவர்கள் காணாமல் போயிருந்ததாக கருதப்பட்டிருந்த காலகட்டத்திலே அந்த குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் ஒரு பெரும் போராட்டத்தையே செய்திருந்தார்கள், கவன ஈர்ப்பு போராட்டத்தை செய்திருந்தார்கள். குறிப்பாக அந்த லேண்ட் ஃபில்லிலே காணாமல் போன மூன்று பெண்களினுடைய ட்ரேசஸ் இருக்கின்றதா என்று தேட வேண்டும் என்று சொல்லி அந்த அடிப்படையில் தான் தற்போது இரண்டு பேரினுடைய ட்ரேசஸ் கிடைத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. மேலதிக விசாரணைகளின் பின்னர் தகவல்கள் உறுதிப்படுத்தப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இதேவேளை நேற்றைய தினம் செய்தியில் கூட நேயர்கள் பார்த்திருப்பீர்கள், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் காணாமல் போன இந்திய வம்சாவளி பெண்ணொருவரினுடைய உடலை தேடி கூட போலீசார் குப்பை மேட்டிலே கடும் தேடுதல்களை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிகமான போதைப் பொருள் அடிமை நிலையானது பலரை கனடாவிலே மனப்பிறழ்வு நிலைக்கு உருவாக்கி இருக்கின்றது என்று கூறப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக மோசமான பாதுகாப்புக்கு நிச்சயமற்ற சூழலானது தற்போது கனடாவில் உருவாகி இருக்கின்றது என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. நேயர்கள் உங்கள் கருத்தை கமெண்டில் தெரிவிக்கலாம். தொடர்ச்சியாக அடுத்த செய்தியை பார்த்தோமாக இருந்தால், மூன்று தினங்களுக்கு முன்னர் பார்த்தோம், ஐநூறு பேர் சைன் செய்த ஒரு பெட்டிஷன் ஒன்று எலான் மஸ்கினுடைய கனேடிய குடியுரிமையை ரத்து செய்ய வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்டிருந்தது. அது ஒரு எலக்ட்ரானிக் பெட்டிஷன் என்பதன் காரணமாக பலரும் தற்போது அதிலே கையெழுத்திட தொடங்கி இருக்கின்றார்கள். நேற்று காலை இரண்டு லட்சமாக இருந்தது, மதியம் அளவிலே இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரமாக இருந்தது, மாலையில் இரண்டு எண்பது. தற்போது பார்த்தோமாக இருந்தால் மூன்று லட்சத்தை தாண்டி கனடிய பொதுமக்களினுடைய சிக்னேச்சர்களானது அந்த குறிப்பிட்ட கேம்பெயினுக்கு சென்று கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலே பொதுமக்களினுடைய விருப்பத்தை கருத்தில் கொண்டு எலான் மஸ்கினுடைய கனடிய குடியுரிமையானது ரத்து செய்யப்படுமா என்கின்ற ஒரு கேள்வி தற்போது எழுந்திருக்கிறது. ஏனென்றால் கனடாவினுடைய இறையாண்மைக்கு எதிரான செயற்பாடுகளில் எலான் மஸ்க் ட்ரம்புடன் சேர்ந்து ஈடுபட்டார் என்பதுதான் பல கனேடியர்கள் அவர் மீது வைக்கின்ற ஒரு குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இந்த நிலையில் இதற்கு எப்படியான ஒரு எதிர்வினையை கனடிய அரசு கொடுக்க போகிறது என்பதுதான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எலான் மஸ்கை பொறுத்தவரையிலே அவருடைய தாயார் கனேடிய வம்சாவளியைச் சேர்ந்தவர் என்பதன் காரணமாக எலான் மஸ்குக்கு அந்த குடியுரிமை கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஸ்கார்பரோ பகுதியிலே மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கார் ஒன்றை திருட முயற்சி செய்த குற்றச்சாட்டில் தான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதேபோல நேர்களே, பெருந்தொகையான கனேடிய தற்காலிக குடியேற்றவாசிகள் கனடாவை விட்டு வெளியேற்றப்படக்கூடிய ஒரு சூழல் தற்போது ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஏறக்குறைய ஐந்து லட்சம் பேர் வெளியேற்றப்படுவார்கள் என்று கூறப்பட்டிருக்கின்றது. தொடர்பான விரிவான தகவல்கள் தனியொரு வீடியோவிலே வெளியிடுகின்றோம், யாரெல்லாம் அந்த ஆபத்தை எதிர்நோக்க இருக்கின்றார்கள் என்று சொல்லி. அதே போல ஒரு லட்சத்து முப்பதாயிரம் எல்ஜி எலக்ட்ரிக் ஸ்டவ்ஸ்கள் தற்போது மீள பெறப்பட்டிருக்கின்றது. நேர்களே, ஹெல்த் கனடாவினுடைய எச்சரிக்கையின் அடிப்படையிலே தொடர்ச்சியான தீ விபத்து சம்பவங்களுக்கு இந்த குறிப்பிட்ட ஸ்டவ் ஆனது காரணமாக இருந்ததன் காரணமாக பல்வேறு மாடல்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி பதினாறு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் வரை உருவாக்கப்பட்ட கனடாவில் விற்கப்பட்ட எல்ஜியினுடைய எலக்ட்ரிக் ஸ்டவ்கள் தற்போது திரும்ப பெறப்படுகிறது என்கின்ற ஒரு அறிவித்தல் வெளியாகி இருக்கின்றது. ஆகவே அதனுடைய விவரங்கள், அது பெரிய ஒரு லிஸ்டே இருக்குது. ஸோ உங்களிடம் இருக்கின்ற ஸ்டவ்கள் ஒருவேளை அந்த மாடல்களிலே ஒன்றாக இருந்தால் நேர்கள் அதை திரும்ப வழங்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த விவரங்களை வந்து வாட்ஸ்அப் குழுவிலே வெளியிட்டு விடுகிறேன். அதுடன் இன்றைய நாளுக்கான செய்திகளை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேயர்களே. இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் இப்போதே இணைந்து கொள்ளுங்கள். குறிப்பாக கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு மற்றும் தேவைப்பட்டால் வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு. அதிலே நீங்கள் விரும்பினால் கனடாவில் வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களை கூட இணைத்துக் கொள்ளலாம். இது அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் நாளை தினம் அடுத்த வீடியோவிலே சந்திக்கலாம். இடையிடையே முக்கியமான செய்திகள் வந்தால் அவற்றை சேனலிலே வெளியிடுகின்றோம். நன்றி.